தருமபுரி மாவட்டம் அரூர் அருகே உள்ள கீரைப்பட்டி கிராமத்தைச் சேர்ந்தவர் ரசூல். தனியார் நிறுவனத்தில் ஓட்டுநராக பணியாற்றி வந்தார். இவருக்கு திருமணமாகி அம்முபி என்ற மனைவியும் ஒரு மகன் ஒரு மகள் உள்ளனர். கடந்த சில நாட்களுக்கு முன்பு ரசூலுக்கு திடீரென வாந்தி மயக்கம் ஏற்பட்டதால் சேலத்தில் தனியார் மருத்துவமனையில் சேர்க்கப்பட்டார். அவரது இரத்த மாதிரியை மருத்துவர்கள் பரிசோதனை செய்தபோது அதில் பூச்சிக்கொல்லி மருந்து கலந்திருப்பது தெரிய வந்தது. அதிர்ச்சி அடைந்த ரசூலுக்கு அவரது மனைவி மீது சந்தேகம் ஏற்படவே தனது உறவுக்கார பெண் மூலமாக மனைவியின் செல்போனில் உள்ள வாட்ஸ்அப் பதிவுகளை ஆய்வு செய்ய கேட்டுக்கொண்டார். அதில் அம்முபி அதே பகுதியில் சலூன் நடத்தி வரும் லோகேஸ்வரன் என்பவருடன் வாட்ஸ்அப்பில் உரையாடியிருந்தது தெரிய வந்தது. அந்த பதிவில், நீங்கள் கொடுத்த பூச்சிக்கொல்லி மருந்தை முதலில் மாதுளம் ஜூஸில் கலந்து கொடுத்தேன், அதை கணவர் ரசூல் வேண்டாம் என்று தெரிவித்ததாகவும் பின்பு உணவில் கலந்து கொடுத்ததாகவும் அம்முபி கூறிய அதிர்ச்சி உரையாடல் இருந்தது.
அதை நல்லா மிக்ஸ் பண்ணி தான்டா ஊற்றினேன். மாதுளம்பழம் ஜூஸில் மிக்ஸ் பண்ணல, அதை அவன் குடிக்க மாட்டேன்றான். அந்த மருந்து போய் அந்த ஜூஸில் அடியில் நின்றுருச்சு. அதனால அந்த மேலே இருக்கிற தண்ணியை மட்டும் கீழே ஊற்றிட்டேன். அந்த அடியில் இருந்த மருந்தோடு கொஞ்சமாக எடுத்து வச்சுருக்கேன். அதுதான் குழம்பு செஞ்சு அதில் மிக்ஸ் பண்ணி சாப்பாட்டில் கலக்கி கொடுத்துட்டுமான்னு கேட்குறேன்.
இதனையடுத்து ரசூல் அளித்த புகாரில் அம்முபி மற்றும் லோகேஸ்வரனை ஆரூர் போலீசார் கைது செய்து சிறையில் அடைத்தனர். இதற்கிடையில் உடல்நிலை மோசமடைந்த ரசூல் மேல் சிகிச்சைக்காக சென்னை ராஜாஜி அரசு மருத்துவமனையில் சேர்க்கப்பட்டு உயிரிழந்ததால் கொலை முயற்சி வழக்கை கொலை வழக்காக போலீசார் மாற்றினர். தொடர் விசாரணையில் ரசூல் வீட்டின் அருகில் கடந்த 3 ஆண்டுகளாக வசித்து வந்த லோகேஸ்வரனுக்கும் அம்முபிக்கும் திருமணத்தை மீறிய உறவு ஏற்பட்டது தெரிய வந்தது. ஒரு கட்டத்தில் இருவரும் சேர்ந்து வாழலாம் என்று முடிவெடுத்த நிலையில் அதற்கு ரசூல் இடையூறாக இருப்பதாக கருதி அவரை கொலை செய்ய திட்டமிட்டனர். இதற்காக செடிகளுக்கு அடிக்க பயன்படும் நெடி குறைவாக உள்ள பூச்சிக்கொல்லி மருந்தை லோகேஸ்வரன் வாங்கி வந்து கொடுத்துள்ளார். அந்த மருந்தை ஜூஸில் கலந்து எவ்வாறு கொடுக்க வேண்டுமென்றும் அம்முபிக்கு லோகேஸ்வரன் கொலை திட்டம் வகுத்து கொடுத்துள்ளார்.
இதில் இது மாத்திரை காலை நுணுக்கி போட்டேன். அது இருந்தாலும் திப்பி திப்பியாக தெரியுது. அது குடிக்கும் போது தெரிஞ்சிடும்ல, அதனால் வடிகட்டி போட்டு இது பண்ணிக்க. அது ஜூஸ் வாசம் தான் அடிக்குது மோந்து பார்த்தா. அதனால் ஒன்றும் ஸ்மெல்லு இல்லை, மருந்து ஸ்மெல்லும் இல்லை. ஆனால் கலர் தான் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. இந்த சிமெண்ட் பால் கலந்தால் எப்படி இருக்கும் அந்த கலரில் இருக்குது. அது நீ வேறு டம்ளரில் போட்டு கொடுத்துருவியா, அது எப்படி என்னன்ட்டு எனக்கு அது கொஞ்சமாக கலந்து கொடுத்துட்றியா எப்படின்ட்டு கொஞ்சம் சொல்லு பார்க்கலாம்.
அதன்படி மாதுளம் ஜூஸில் விஷமருந்தை கலந்து அம்முபி கொடுத்த ஜூஸை வேண்டாம் என ரசூல் கூறியதால் மதிய உணவாக சமைத்த சாம்பாரில் பூச்சி மருந்தை கலந்து கொடுத்துள்ளார். தான் சாப்பிட்டுக் கொண்டிருக்கும் போது தனது இரு குழந்தைகளுக்கும் உணவை பாசத்துடன் ரசூல் ஊட்டியுள்ளார். குழந்தைகளுக்கு கொடுப்பதை தடுத்தால் தாம் மாட்டிக்கொள்வோம் என கருதி அதனை அம்முபி தடுக்காமல் இருந்துள்ளார். உணவை சாப்பிட்டு ரசூல் உயிரிழந்த நிலையில் இரு குழந்தைகளும் தனியார் மருத்துவமனையில் சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டனர். பாலிமர் செய்திகளுக்காக தருமபுரி செய்தியாளர் குரு பிரசாத்.
பிளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை QR கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.